தமிழகத்திற்குள் கேரள வனத்துறை அலுவலகங்கள் இழுத்து பூட்ட கோரி பெரியார் வைகை பாசன விவசாய சங்கம் மற்றும் விவசாய அமைப்புகள் முற்றுகை போராட்டம். தேனி மாவட்டம் கூடலூரில் பரபரப்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கூடலூர் அருகே காஞ்சி மரத்துறையில் உள்ள கேரள புலிகள் வனக்காப்பகம் மற்றும் ஜூலை 1ஆம் தேதி நடத்தப்பட்ட மாட்டு வண்டி ஊர்வலத்தை கண்டித்தும் பெரியார் வைகை பாசன விவசாய சங்கங்கள் மற்றும் விவசாய அமைப்புகள் இன்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடலூர் அருகே அமைந்துள்ள கேரள பெரியார் புலிகள் வனக்காப்பக அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். முல்லை பெரியாறு அணைக்கு இடையூறாய் இருக்கும் கேரள அரசு தமிழகத்தில் தேனி மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியாமல் கேரள வனக்காப்பகத்தை திறந்திருப்பது அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தொடர்ந்து முல்லை பெரியார் பேபி அணை அருகில் உள்ள மரங்களை வெட்டுவதற்கு முட்டுக்கட்டையாக உள்ள வன கேரளா வன அதிகாரிகள் எந்த அடிப்படையில் தமிழகத்தில் தங்களது அலுவலகத்தை திறக்கலாம்? அதுவும் தமிழக வனத்துறை அமைச்சருக்கு தெரியாமலும் தேனி மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியாமலும் கூடலூர் காவல் நிலையத்திற்கு தெரியாமலும் எவ்வாறு திறக்கலாம்? அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாய சங்க அமைப்புகள் கோரிக்கை விடுத்தனர். சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்காவிட்டால் தமிழகத்தில் உள்ள 5 மாவட்ட விவசாயிகள் 1 கோடி பேர் சேர்ந்து கூடலூர் கேரளா வனக்காப்பகத்தை முற்றுகையிட்டு சமையல் சமைத்து போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் கைது செய்தால் சிறையில் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
ஃபாரஸ்ட் வேலை போட்டு கொடுத்துருக்கிறான். அவங்களுக்கு வேலை நீ கேரளாக்குள்ள கொடு, தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுக்கு வேலை இல்லை. எல்லாம் எங்க சொந்தக்காரங்க தான். அவங்களுக்கு வேலை எங்க கொடுக்க? நீ உன் ஃபாரஸ்ட்ல கொடு, இங்க கொடுக்காத. இது ஃபாரஸ்ட், தமிழ்நாடு ஃபாரஸ்ட், இது ஒரு ரேஞ்ச். இந்த ரேஞ்சுக்குள்ள நீ வந்து என்ன செய்யற? ஆதிக்கம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. வல்லக்கடவு வழியாக முல்லைப்பெரியார் அணைக்கு போகக்கூடிய தமிழ்நாட்டு பொறியாளர்களை நீ விடுறதில்லை. இந்த பிடிஆர் இந்த தேக்கல்ல இருக்கக்கூடிய எங்களுடைய பொதுப்பணித்துறை அலுவலகத்துக்கு போறது நீ என்ன செய்யறதில்ல? முன்னால செக் போஸ்ட் போட்டு படுத்திருக்கிற நீ விடுறதில்லை. இந்த பிடிஆர் செய்யக்கூடிய வேலையெல்லாம் பெரியார் டைகர் ரிசர்வ் அதிகாரிகள் செய்யக்கூடியது முழுக்க முழுக்க தமிழகத்திற்கு விரோதமானது. சொல்லி பொறிக்க முடியாது. அந்த ரேஞ்சில் போயிட்டு உடனே கூட்டு போயிடுவான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன செய்யறான்? கூட்டு போயிடுறான். அப்ப அப்படிப்பட்ட ஒடுக்குமுறையை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீது நிகழ்த்தக்கூடிய பெரியார் புலிகள் காப்பகம் எந்த நிலையிலையும் தமிழ்நாட்டுக்குள்ள என்ன செய்ய முடியாது? டூரிசத்தை நடத்துவதற்கு அனுமதிக்க முடியாது. இந்த அலுவலகத்தை 10 நாளையில தேனி மாவட்ட நிர்வாகம் சீல் வைக்கலன்னா இங்க வந்து உட்காந்துக்குவோம். இங்க சோறு வாங்கி சாப்பிடுவோம். சோறு வாங்கி சாப்பிட்டு சீல் வைக்கிற வரைக்கும் இங்கிருந்து போக மாட்டோம். அந்த தொடக்க விழாவுக்கு ஜூலை